தென்காசியில் பொதிகை புத்தக திருவிழா குறித்து விழிப்புணர்வு ஸ்கேட்டிங் பிரச்சாரம் ஆட்சியர் கமல் கிஷோர் கொடியசைத்து துவக்கி வைத்தார் தென்காசி மாவட்ட நிர்வாகம் சார்பில் தென்காசி இசிஇ பள்ளி மைதானத்தில் பொதிகை மூன்றாவது புத்தக கண்காட்சி பதினைந்தாம் தேதி முதல் வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை நடைபெறுகிறது புத்தக கண்காட்சி குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக குற்றாலம் செய்யது மெட்ரிக் மேல்நிலை பள்ளியில் ஆறாம் வகுப்பு பயிலும் சாதனை சுடர் விருது பெற்ற ஷாஜிதா ஜெய்னப் யோகா கல்லூரி மற்றும் நிறுவன முதலாம் ஆண்டு மாணவி கைகளில் தேசிய குடி மற்றும் புத்தகத்துடன் பிரச்சார பயணத்தை மேற்கொண்டனர் இந்த பிரச்சார பயணத்தை தென்காசி மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் குடியசைத்து துவக்கி வைத்தார் இந்த விழிப்புணர்வு பிரச்சார பயணம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் துவங்கி பழைய பேருந்து நிலையம் மேலகரம் குடியிருப்பு குற்றாலம் பிரானூர் பார்டர் வழியாக செங்கோட்டை காவல் நிலையம் வரை பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்கள் விநியோகம் செய்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர் நிகழ்ச்சியில் போக்குவரத்து ஆய்வாளர் மணி செங்கோட்டை காவல் ஆய்வாளர் பாலமுருகன் செய்தது பள்ளி முதல்வர் பாதுஷா உடற்கல்வி ஆசிரியர்கள் சுப்பிரமணியன் இஸ்மாயில் யோகா மற்றும் ஸ்கேட்டிங் விளையாட்டு பயிற்சி ஆசிரியர் குருக்கண்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்